மக்களை தேடி மக்கள் தலைவர் சுற்றுப்பயணத்தில் பிரேமலதா விஜயகாந்த் வருகையை ராசிபுரத்தில் உற்சாக வரவேற்பு அளித்த தேமுதிக கட்சியினர். கேப்டனின் கனவு திட்டம் பெண்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருள் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். இன்று தமிழக அரசு அதனை தாயுமானவர் திட்டம் என கையில் எடுத்துள்ளதாக பிரேமலதா விஜயகாந்த் பேச்சு. மக்களை தேடி மக்கள் தலைவர் எனும் தலைப்பில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் நாமக்கல் மாவட்டத்திற்கு 2 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் இன்று நாமக்கல் மாவட்ட எல்லையில் உற்சாக வரவேற்பு அளித்த நிலையில் அதனைத் தொடர்ந்து ராசிபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் நகர செயலாளர் இளையராஜா தலைமையில் வரவேற்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. பின்னர் பிரேமலதா விஜயகாந்துக்கு கட்சி நிர்வாகிகள், பெண்கள் என பலர் மாலை அணிவித்து மலர் தூவி ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து பிரேமலதா விஜயகாந்த் பேசுகையில், கேப்டனின் ரத யாத்திரத்தை உருவாக்கிய பெருமை இலங்கைக்கு பிறகு நாமக்கல் மாவட்டத்திற்கு தான் சேரும். தமிழக மக்களுக்காக கேப்டன் பல்வேறு திட்டங்களை செய்து இருக்கிறார். அந்த திட்டங்களை அரசு செய்தால் எல்லா தரப்பு மக்களுக்கும் எல்லா பலன்களும் அடையும். கேப்டனின் கனவு திட்டம், லட்சிய திட்டம் பெண்களுக்கு வீடு தேடி ரேஷன் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். அதனை இன்று தமிழக அரசு தாயுமானவர் திட்டம் என கையில் எடுத்துள்ளதாக பிரேமலதா விஜயகாந்த் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொண்டிருக்கின்ற எங்களின் பாசமிகு புரட்சி அன்னையார் அவர்கள் இதோ நாமக்கல் வடக்கு மாவட்டம் ராசிபுரம் நகர கழகம் உள்ளார். அவருக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களோடு மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களின் பாசமிகு மக்களின் தலைவி திருமதி அன்னையார் அவர்கள் உங்களை.
பிள்ளை நமது இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துல எங்களுடைய மாவட்ட செயலாளர் விஜய சரவணன் அவர்களுக்கும், இங்கே நகர செயலாளர் இளையராஜா அவர்களுக்கும், மண்டல பொறுப்பாளர் சுபா ரவி அவர்களுக்கும், என்னுடன் வந்திருக்கும் கழகத்தினுடைய பொருளாளர் LK Sudhish அவர்களுக்கும், அதே போல சேலம் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் அவர்களுக்கும், இங்கு என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகி கேப்டனை தன் உயிர் மூச்சுடன் கலந்திருக்கும் என் உயிரினும் மேலான என் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளுக்கும் உங்கள் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று ஒரு திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க அனைத்து பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று நிர்வாகிகளையும் மக்களையும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல மாலை நேரத்தில் மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே உழைத்து தான் சம்பாதித்ததை மக்களுக்காகவே கொடுத்த ஒரு அன்னதான பிரபு நமது புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய ரத யாத்திரை இன்னைக்கு மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று சொல்லக்கூடிய அளவு தமிழ்நாடு முழுக்க கேப்டனுடைய ரத யாத்திரை வந்து கொண்டிருக்கிறது. அந்த பெருமைக்குரியவர் அந்த ரத யாத்திரையை நமக்கு கொடுத்தவங்க யார் தெரியுமா? தமிழ் தான் தனக்கு பிடிச்ச முதல் மொழி, இறுதி மொழி கேப்டனை பொறுத்த வரைக்கும். அதனாலதான் அவர் எல்லா இடத்துலயும் என்ன சொல்வார்? தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நம்ம தலைவர் சொல்வார். அந்த வகையில் நம்ம தலைவர் அவர்களுக்கு இலங்கை வாழ் தமிழர்களால் பரிசாக வழங்கப்பட்ட அந்த ரதம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்ம மக்களை சந்திக்க, மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று அந்த ரத யாத்திரை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த ரதத்தை உருவாக்கிய பெருமை இந்த நாமக்கல் மாவட்டம் செயலாளர் அண்ணன் அம்மன் வெங்கடாஜலத்திற்கு தான் அந்த பெருமை எல்லாமே. ஏன்னா நாங்க வந்து இலங்கையில வந்து தேர் அவர் கையில கொடுத்தோம். இங்க நாமக்கல்ல இருந்து தான் அந்த லாரியே அங்க வந்துச்சு. அதனால அந்த ரதத்துக்கு மிகப்பெரிய பெருமை நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கு தான். இலங்கைக்கு அப்புறம் நம்ம நாமக்கல் மாவட்டம். ஏன்னா இங்கிருந்து லாரி வந்து அதுல தேர் செட் பண்ணி அலங்காரம் பண்ணி இன்னைக்கு தங்க தேராக நம்ம தங்க தலைவருக்கு தங்க ரதம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அண்ணன் அம்மன் வெங்கடாச்சலம் அவர்கள் எங்க அவர் தான் உருவாக்கி இருக்கார். இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயுமே நாங்க பிரச்சாரம் செய்யறோம். இன்னைக்கு மாலை நாமக்கல்ல ரத யாத்திரை இருக்கிறது. திருச்செங்கோடுல இன்னைக்கு மாலை ரத யாத்திரை நாம் நடத்த இருக்கிறோம். அந்த வகையிலே என்னுடைய நாமக்கல் மாவட்ட மக்களை சந்தித்ததுல உண்மையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முன்னொரு எவ்வளோ வாட்டி கேப்டன் கூட நான் நாமக்கல் மாவட்டத்துக்கு வந்திருக்கேன். அதுல மிக மிக சிறப்பு, மக்களுக்காக மக்கள் பணி அப்படின்னு சொல்லி நாமக்கல்ல மிக விமரிசையாக மிக பிரம்மாண்டமாக ஒட்டுமொத்த மக்களுக்கு அந்த உதவிகள் போய் சேரக்கூடிய அளவு நாம் இதுவரைக்கும் தமிழ் அரசியல் வரலாற்றில் யாரும் செய்யாததை கேப்டன் அவர்கள் மக்களுக்காக மக்கள் பணி என்று தமிழ்நாடு முழுக்க பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தினார். அந்த திட்டங்களை மட்டும் இன்னைக்கு கவர்மெண்ட்ல பண்ணாலே எல்லா தரப்பு மக்களுக்கும் எல்லா பலன்களும் வந்து அடையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நேற்று நீங்க பாத்தீங்கன்னா தலைவர் சொன்ன கனவு திட்டம், தலைவருடைய கொள்கை திட்டம், லட்சிய திட்டம், பெண்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருள் வரும் என்று சொல்ல ஒரே உத்தம தலைவர் நமது கேப்டன் அவர்கள் தான். அதை நேற்று தமிழக அரசு தாயுமானவர் திட்டம் என்று சொல்லி ஒரு லாரியில பொருட்களை ஏற்றி இன்னைக்கு 70 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு மட்டும் அந்த திட்டத்தை பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வெற்றி யாரு கிடைச்ச வெற்றி? நம்ம கேப்டனுக்கு கிடைத்த வெற்றி. நம்ம தலைவருடைய அவர் பெண்களை ரொம்ப மதிப்பாரு, பெண்கள் மேல மிகப்பெரிய அவருக்கு மரியாதை உண்டு. அப்ப வழிநடுக்க போறப்ப பாப்பாரு, எல்லாம் கியூல நின்னு ரேஷன் பொருள் வாங்குறத நாங்களும் கேப்டனும் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வரும்போது பாப்பாரு. அப்ப இந்த திட்டத்தை வேற ஏதாவது செய்யணும் அப்படின்னு பேசிக்கிட்டே போவோம். அதுக்காக பெண்கள் கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வேலைக்கு போறீங்க, வீட்டை பார்க்கணும், கணவரை பார்க்கணும், குழந்தைங்களை பார்க்கணும், குடும்பத்தாரை பார்க்கணும், மாமனார் மாமியாரை பார்க்கணும். பல்வேறு சவால்களை பெண்கள் இன்னைக்கு ஏற்றிருக்கீங்க. அதனால இன்னைக்கு மறுபடியும் போய் நம்ம ரேஷன் கடையில வேற கியூல நின்று கஷ்டப்படுறோம். அதனாலதான் தலைவர் இந்த திட்டத்தை பெண்களுக்காகவே கொண்டு வந்தார். ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்ன தலைவர், பெண்களை நேசித்தவர், மதித்தவர் நமது கேப்டன் அவர்கள். இந்த திட்டத்தை ஏற்கனவே டெல்லியில கெஜ்ரிவால் அமுல்படுத்திட்டாரு, ஆந்திர பிரதேஷ்ல ஜெகன்மோகன் ரெட்டி ஆல்ரெடி அமுல்படுத்தினாரு, வட மாநிலங்கள் அமுல்படுத்திட்டாங்க. இந்த நேற்று தான் தமிழ்நாட்டில் அந்த திட்டம் வந்திருக்கிறது என்பதை நினைவு கூற இந்த நேரத்தில் நான் விரும்புகிறேன். எனவே அண்ணா வாங்கினேன், ஆமா இங்க வாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஏன் இவருக்கு வந்து இவர் தான் மாவட்ட செயலாளர், இவர் ஒரு மாவட்ட செயலாளர். அந்த ரதத்தை தங்க ரதமாக மாத்தி தங்க தலைவருக்கு உருவாக்கியவர் அண்ணன் அம்மன் வெங்கடாச்சலம் அவர்கள். அவருக்கு ஒரு பலத்த கரகொலி எழுப்பி அந்த பணிக்காக அவருக்கு நம்ம தேமுதிக சார்பா, மக்கள் சார்பாக நம்ம நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். கடந்த முறை 2011 மக்கள், அதற்கு எல்லாருக்கும் இந்த நேரத்தை நான் வந்து நன்றிகளை சொல்றேன். ஒன்னு நாமக்கல் தொகுதி, இன்னொன்னு சேந்தமங்கலம் தொகுதி.
திருச்செங்கோடு தொகுதியும் சேந்தமங்கலம் தொகுதியிலும் நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் 2 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றியாக்கி கொடுத்த எல்லா மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை நான் சொல்றேன். இன்னும் இன்னைக்கு நாளைக்கெல்லாம் ஃபுல்லா நாமக்கல் மாவட்டத்துல தான் இருக்க போறோம். இன்னைக்கு உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி என்று கூறி, தலைவர் அவர்கள் எப்பொழுதும் சொல்வது போல, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு வெற்றி முரசு என்று ஒலிக்க அனைத்து மக்களும் பேராதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாசமலர் பள்ளி.